புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் டாக்டர் கா கிருஷ்ணசாமி அவர்களின் மாணவர்கள் சார்பில் தேவேந்திரகுல வேளாளர் இளைஞர்கள் அரசியலாக ஒற்றை தலைமையில் ஒன்று கூடும் கருத்தரங்கம் புதிய தமிழகம் கட்சி சார்பில் நெல்லையில் நடைபெற்றது இதில் புதிய தமிழகம் கட்சியின் நிர்வாகி தேவராஜ் பேசுகையில் இந்த அரசியல் கருத்தரங்க கூட்டம் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்திற்கு எதிராகவும் புதிய தமிழகம் கட்சிக்கு எதிராக இருக்கும் துரோகிகளையும் எதிரிகளையும் கண்டறியதுதான் இந்த கூட்டம் என தெரிவித்துள்ளார் அதைத் தொடர்ந்து கடந்த வருடம் தென் மாவட்டங்களில் தொடர்ச்சியாக படுகொலைகள் நடந்தபோது யார் குற்றம் செய்தார்கள் யார் குற்றவாளிகள் என சுட்டிக்காட்டி அவர்களை கைது செய்ய வைத்தது புதிய தமிழக கட்சியின் தலைவர் டாக்டர் கா கிருஷ்ணசாமி தான் என தெரிவித்துள்ளார் மேலும் தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் வெகுளித்தனமாகவும் விசுவாசமாகவும் இருக்கக்கூடியவர்கள் என தெரிவித்துள்ளார் புதிய தமிழகம் கட்சிதான் தான் தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களுக்கான அரசியலை பேசிக்கொண்டு இருக்கிறது எனவும் தேவேந்திர தேவேந்திரகுல வேளாளர் அரசாணையை வாங்கிக் கொடுத்தது புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் டாக்டர் கா கிருஷ்ணசாமி தான் என தெரிவித்துள்ளார் மேலும் புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் கா கிருஷ்ணசாமி தேவேந்திர தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களை அவர் பக்கத்தில் உட்கார விட மாட்டார் என குற்றம் சாட்டும் நபர்களுக்கு தக்க பதிலடியும் கொடுத்துள்ளார் மண்ணுரிமை போராளி மனித உரிமை போராளி இந்த மக்களுக்கான அரசியல் உரிமையை மீட்டெடுக்க எழுபத்தி நாலு வயதிலும் உறங்காமல் எண்ணிக்கொண்டிருக்கும் என நேருமை தலைமை தலைவர் டாக்டர் ஐயாவை வணக்கி இளைஞர்களின் எழுச்சி நாயகன் டாக்டர் சியாம் அவர்களுக்கு வழக்கத்தை கொண்டு எனது உரையை ஆரம்பிக்கிறேன் நான் ரொம்ப நேரம் பேசலங்க நான் சுருக்கமா முடிச்சுறேன் இந்த அரசியல் கருத்தரங்க கூட்டம் எதற்காக அப்படின்னா நம்ம சமூகத்துக்கு எதிராகவும் நம்ம கட்சிக்கு எதிராகவும் எதிரிகளால துரோகிகள் வந்து இங்க உருவாக்கப்பட்டு இருக்கிறான் அந்த துரோகி யாருன்னு நீங்க தான் அடையாளம் கண்டுபிடிக்கணும் எல்லா விஷயத்திலையுமே சமூகத்திலையும் சரி அரசியலையும் சரி தொழிலையும் சரி எல்லா இடத்துலையுமே அதை நீங்க தான் புரிஞ்சுக்கிறணும் படிச்ச இளைஞர்கள் வந்து படிக்காதவங்களுக்கு கண்டிப்பா நீங்க வந்து தலைவரோட அறிக்கைய படிச்சாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும் நான் புதுசாலா வந்து எந்த ஒரு புத்தகத்தை வந்து நம்ம படிக்க தேவையில்லை வாரிசு அரசியல்னு சொல்றான் இங்க இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து நம்ம சமூகத்துல அதிமேதாபி இருக்கிறாங்க எல்லாம் படிச்சவங்க எல்லாம் புதிய தமிழகத்துல வந்து வேற யாருமே இல்லையா எப்ப பார்த்தாலும் நீங்க வாரிசு அரசியலை கொண்டு வரீங்க அப்படின்னு சொல்றாங்க நம்ம அருமை சகோதரர் வந்து சங்கர் ஒரு தனியார் யூடியூப் சேனல்ல வந்து பேசும்போது சொல்லிருப்பாங்க கலைஞரோட பேரனுக்கும் பிரபாகரனோட மயனுக்கும் வித்தியாசம் இருக்குது அப்படின்ட்டு அப்படின்னா என்னன்னா நாங்க நேரடியா அதிகாரத்துல கொண்டு வந்து உட்கார வைக்கல போராட்ட களத்துக்கு நாங்க கூட்டிக்கிட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லிருப்பாங்கல அதுக்கு சின்ன ஒரு அந்த உதாரணத்தை நான் சொல்லிடுறேன் என்ன காரணம்னா போன வருடம் வந்து தொடர்ச்சியா தென் மாவட்டத்துல வந்து படுகொலைகள் நடக்குது இங்க இருக்கிற அமைப்புகள் வந்து நடத்தினாங்க குற்றவாளி இவன் தான் புதிய தமிழகம் டாக்டர் ஐயா மட்டும்தான் மதுரை வேலூர்ல வந்து ஒருத்தன் மீட்டிங் போட்டு பேசுறான் என்ன பேசுறான்னா அஞ்சு முறை புரிய வச்சப்படா தப்பிச்சுட்டான்டா அப்படின்னே பேசுறான் பச்சையா இங்க இருக்கிற ஒரே ஒரு தம்பி மட்டும் அதற்கு எதிராக குரல் கொடுத்தாப்புல அப்படி அச்சுறுத்தல் இருக்கிற இடத்துலையும் அருமை புதல்வனை தாக்கி விட்டுருக்கிறார்னா நம்ம தலைவனோட போராட்ட குணத்தையும் இந்த மக்களை எவ்வளவு நேசிக்கிறாருன்றது புரிஞ்சுக்கணும் இங்க வந்து எல்லாருமே சொல்லிட்டே இருப்பாங்க அவரு டாக்டரே வந்து நிறைய முறை சொல்லியிருப்பாரு நான் நினைச்சிருந்தா என் என் வயலை வந்து ஆஸ்பத்திரியே விட்டுருக்கலாம் நான் ஏன் இங்க கூட்டிட்டு வரேன் அப்படின்னா இந்த மக்கள் பரும் இன்னல்களை நீயும் புரிஞ்சுக்கிறனும் இந்த மக்கள் வந்து வெகிளித்தனமான மக்கள் விசுவாசமா இருக்கக்கூடியவங்க ஆனா அந்த விசுவாசத்தை வந்து யாருக்கு காமிக்கணுமோ அவங்களுக்கு காமிக்கிறது கிடையாது மத்தவங்களுக்கு காமிக்கிறீங்க அதுதான் உங்களுக்கான அரசியல் என்ன அதிகாரம் என்ன அப்படிங்கறது நீங்க என்ன சொல்றது நம்ம சேர்த்து தான் சொல்றேன் குறைந்தபட்ச அதிகாரம் என்பது நீ கவுன்சிலரா நினைச்சாலும் சரி மெம்பரா நினைச்சாலும் சரி சட்டமன்ற உறுப்பினராகணும்னு நினைச்சாலும் சரி பாராளுமன்ற உறுப்பினரா இருக்கணும்னு நினைச்சாலும் சரி அதுக்கு ஒரு அரசியல் கட்டமைப்பு வேணும் அது புதிய தமிழகம் மட்டும்தான் நமக்கான அரசியலை பேச பேசிக்கிட்டே இருக்குது ஆனா நம்ம இளைஞர்கள் வந்து புரிஞ்சுக்கிற மாட்டீங்க இன்ஸ்டாகிராம் ரீல் போடுறீங்க அப்புறம் என்னென்னமோ இதெல்லாம் பண்றீங்க அதை மட்டும்தான் செய்தீங்க ஒழிஞ்சியோ நம்ம அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகணும்ன்றது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது இந்த தம்பி காவிய தமிழன் தம்பி ரொம்ப அழகா பேசினாப்ல அவரு அதாவது வந்து உணர்ச்சி வசத்துல பேசினாப்ல ஆனா நீங்க அந்த கருத்தை நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறேன்றது எனக்கு தெரியலைங்க நீங்க தொடர்ச்சியா வந்து தலைவர் அவர்களோட அறிக்கையை படிங்க தலைவர் எழுதின புத்தகத்தை படிங்க உங்களுக்கு தேவையான அரசியல் எல்லாமே அதுலேயே அடங்கி இருக்குது நீங்க வந்து வெளியில எல்லாம் போய் தேட தேவையில்லை ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லி நான் முடிச்சுக்கிறேங்க நேரம் உண்மை காரணமாக தேவேந்திர மேலாளர் அரசாணை வந்து பிஜேபி கொடுத்துச்சு மோடி கொடுத்தாரு அமித்ஷா கொடுத்தாருன்னு எல்லாரும் நம்பிக்கிட்டு இருக்கிறீங்க நான் இன்னொரு கருத்து நான் சொல்றேன் இந்த பேரை வந்து அவங்கதே கண்டுபிடிச்சு நம்மளுக்கு இந்திய சுதந்திர போராட்டத்துக்கு இங்க இருக்கிறவங்க எத்தனையோ பேர் போராடி உயிர் நீத்து எல்லாத்துக்குமே தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்தியா சுதந்திரம் நடத்திருச்சு இருநூறு வருஷம் ஆங்கிலேய ஆண்டுலாம் அதுக்கு முன்னாடி நிறைய பேர் ஆண்டுகிட்டு இருந்தான் இந்தியா சுதந்திரம் அடஞ்சனையுமே நம்ம காந்தி தாத்தா நேரு தாத்தாவை கொண்டாடணுமா இல்ல சுதந்திரம் கொடுத்தா ஆங்கிலேயனை கொண்டாடணுமா யாராச்சும் ஒரு பதில் சொல்லுங்களேன் இந்தியா வந்து சுதந்திரம் அடைஞ்சிருச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் கொடுத்த ஆங்கிலேயரை நீங்க கொண்டாடுனீங்களா பாடுபட்ட காந்தியடிகள் கொண்டாடுனீங்களா அது நீங்க உங்களுக்கு புரியலையா என்ன அத அதான் நான் சொல்றேன் அப்ப நமக்கான உரிமைக்காக போராடும் தான் நம்ம கொண்டாடி இருக்கிற ஏற்கனவே சுதந்திரம் கொடுத்தவனை வந்து நம்ம கொண்டாடல நமக்காக போராடி நம்ம உரிமையை மீட்டெடுத்தவங்களத்தே நம்ம வந்து கொண்டாடணும் அதுதான் உண்மையான காரணம் நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்காங்க இந்த இளைஞர்கள்ட்ட வந்து இன்னைக்கு நம்ம நான் திருநெல்வேலியில வந்து புது இளைஞர்களை நிறைய பேர்த்த நான் பாக்குறேன் எனக்கு இன்னுமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு அருமையான தலைவர் நீங்க டாக்டரத்தே வந்து வேற வேற மாதிரி சொல்லி இங்க எல்லாத்தையும் பரப்பி வச்சிருக்கிறான் பக்கத்துல நிக்க மாட்டாரு அவர் யாருக்கும் கை கொடுக்க மாட்டாரு கோட்டா எடுக்க மாட்டாரு தூரத்திலேயே உட்கார வச்சு அப்படின்ட்டு நம்ம இளைஞர் தலைவர் அப்படி இருக்க மாட்டாரு அவர் எல்லாத்துக்குடையும் ஒன்னா தான் இருக்கணும்னு நினைக்கிறாரு ஆனா இங்க சிக்கல்கள் நிறைய இருக்கிறதுனால வேற ஒண்ணு கிடையாது நீங்க உங்களுக்கு பிடித்தமான தலைவர் நல்ல பண்புகளை சொல்லி தருவாரு எது மாதிரி படிக்கணும்ன்றத சொல்லி தருவாரு நீ படிச்சு முடிச்சுட்டா எந்த படிப்புக்கு தகுந்த மாதிரி வேலை இருக்குதோ அந்த வேலைக்கு போகணும் சொல்லக்கூடியவர் அறிவார்ந்த சிந்தனையாளர் நம்மளுக்கு அருமையான தலைவர் கிடைச்சிருக்கிறாரு அவரோட கரங்களை நம்ம வலுப்படுத்துவோம் அவர் வழியில நம்ம போவோம் நமக்கான உரிமையை மீட்டெடுப்போம் உரிமைன்றது அரசியல் அதிகாரம் வாய்ப்புக்கு நன்றி